வணக்கம். போன வாட்டி நம்ம வீடியோவில் ரதசப்தமினா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இது கொஞ்சம் லாங் வீடியோவாக தான் 8 மினிட்ஸ்க்கு இருந்தது. எப்படி அதை பார்க்குறதுன்னு யோசிக்காதீங்க, பார்க்கவே வேணாம். காதில் கேட்டாலே போகிறோம், என்னன்னு நம்ம தெரிஞ்சுட்டா போகிறோம். எதுக்காக ரதசப்தமி கொண்டாடுறோம், எருக்க நிலைக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு. அதை தொடர்ந்து வரும் பீஷ்மாஷ்டமி, அதை பற்றியும் நான் போடுறேன்னு சொல்லியிருந்தேன். இந்த வீடியோ பதிவு மூலம் இந்த பீஷ்மாஷ்டமினா என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. இதையும் நீங்கள் இந்த வீடியோ பார்க்கணுன்னு அவசியம் இல்லை, படுத்துட்டே இருக்கும்போது இந்த விஷயத்தை கேட்டால் போகிறோம். ஸோ பீஷ்மாஷ்டமினா என்ன, அவருடைய உயிர் எப்படி அவரை விட்டு பிரிந்தது, இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ மூலம் பார்க்க போகிறோம். பார்த்து அதே சமயத்தில் ரதசப்தமி அன்னைக்கு எதுக்காக எருக்கன் கிளையை வச்சுக்கிறோம், எருக்க நிலைக்கும் பீஷ்மாஷ்டமிக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ பதிவு. ஸோ பார்த்துட்டு அதை நீங்கள் அப்படியே எருக்க நிலையை எதுக்காக யூஸ் பண்ணுறோங்கிறத ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு நம்ம போயிடலாம்.
இந்த வீடியோவில் பீஷ்மாஷ்டமினா என்ன, அதுக்கு அடுத்து வர நாள் அதை பற்றி பார்க்கலாம். ரதசப்தமியை தொடர்ந்து மகாபாரதத்தில் வரும் ஒரு சம்பவம். இதில் பீஷ்மருக்கு தான் விரும்பிய நேரத்தில் விரும்பியபடி மரணம் நேரும் என்ற வரத்தை அவர் பெற்றிருக்கார். அப்படி இருந்தும் அவர் விரும்பியது போல மரணம் அவருக்கு கிடைக்கல. அந்த சமயம் அந்த யுத்த களத்திற்கே வேதவியாசர் வந்திருக்கார். பீஷ்மர் வேதவியாசரை கண்டதும் அவரிடம், சுவாமி, நான் என்ன பாவம் செய்தேன்? நான் விரும்பியபடி ஏன் இன்னும் என் உயிர் இந்த தேகத்தை விட்டு பிரியவில்லை என்று வருத்தத்துடன் தெரிவித்தார். தாங்கள் அந்த தண்டனையை அனுபவித்த வண்ணம் இருக்கின்றீர்கள். அதற்கு வியாச பகவான் கூறியிருக்காரு, பீஷ்மா, ஒருவர் தன்னுடைய மனம், மொழி, மெய்யால், அதாவது உடம்பால் இன்னொருவருக்கு தீமை அநீதிகளை செய்வது மட்டுமல்ல, அநீதிகளை செய்பவர்களை தடுக்காமல் இருப்பதும் செயலற்றவன் போல் காட்சி தருவதும் ஒரு வகை பாவம்தான். அதற்கான தண்டனையும் ஒருவர் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். இது இயற்கையின் விதி அப்படின்னு சொல்லியிருக்கார். உடல் அளவில் இன்னல் பட்டாலும் அதைவிட உள்ளம் படாத பாடுபட்டு கொண்டிருக்கும் அத்தகைய வேதனையும் கூட ஒரு வகை தண்டனை தான் என்றார். இப்படி எடுத்துரைத்த மாத்திரம் பீஷ்மர் பிதாமகருக்கு வேதவியாசர் சொன்ன உண்மை என்னவென்று நன்கு விளங்கியது. துரியோதனன் சபையில் பாஞ்சாலியை துச்சாதனன் துகில் உரிந்த தருணம் அந்த சபையிலிருந்து யாருமே அவளுக்கு உதவி செய்ய முன் வரவில்லை. இது அநீதி என்று குரல் கொடுக்கவும் இல்லை. அப்படிப்பட்ட சபையில் பிதாமகர் பீஷ்மரும் இருந்திருக்கார். ஒரு மாபெரும் சம்பவம் நடந்தும் அதை தடுக்கக்கூடிய வகையில் இருந்திருந்தும் அதை தடுக்காமல் சென்றதன் விளைவு இப்போது அம்பு படுக்கையில் உயிர் பிரியாமல் தவிப்பதை உணர்ந்தார் அந்த பிதாமகர் பீஷ்மர். இதற்கு என்ன பிராயச்சித்தம் என்று கேட்டார் பீஷ்மர். யார் ஒருவர் தான் செய்தது மகா பாவம் என்று உணர்ந்து வருத்தம் அடைகின்றார்களோ அப்போதே அந்த பாவம் அகன்றுவிடும் என்று வேதம் சொல்றது. ஆகவே பீஷ்மா, நீ எப்போது உன்னுடைய பாவத்தை உணர்ந்து கொண்டு விட்டாயோ அப்போதே அது உன்னிடமிருந்து அகன்று விட்டது. இருந்தாலும் திரௌபதி அன்று கண்ணா என்னை காப்பாற்ற மாட்டாயா என்று துரியோதனன் சபையில் கதறிய தருணம் கேட்கும் திறனிருந்தும் அதை கேளாமல், பார்க்கும் திறனிருந்தும் அதை பார்த்தும் பாராமுகமாக இருந்த உன் கண்கள், நீ சொன்னால் அனைவரும் கேட்பார்கள் என்ற நிலையிலிருந்தும் அதை தட்டி கேட்காத உன் வாய், உன்னிடம் அளப்பரிய தோள் வலிமையும் வீரமும் இருந்தும் அதை சரியான நேரத்தில் பயன்படுத்தாமல் இருந்த வலிமை மிக்க தோள்கள், வாளை எடுத்து எச்சரிக்கை விடுக்காத உறுதியான உன் இரண்டு கைகள், ஆரோக்கியமுடன் சபையில் நீ இருக்கையில் அமர்ந்து எழாமல் இருந்த உனது இரண்டு கால்கள், எது கெட்டது எது நல்லது என்று யோசிக்காத உன் புத்தி, இருக்கும் இடமான உன் தலை என இவற்றிற்கெல்லாம் தண்டனை கிடைத்தே தீர வேண்டும் என்பதுதான் விதி என்றார் வியாசர். உடனே பீஷ்மர் வருத்தத்தோடு, அங்கனம் என்றால் என்னுடைய இந்த அங்கங்களையும் பொசுக்கக்கூடிய வல்லமை படைத்த அந்த சூரிய பகவான் தான். இப்படிப்பட்ட எனக்கு சாதாரண சூடு பற்றாது. எனவே என் அங்கங்களை தீக்க சூரிய சக்தியை பிழிந்து தாருங்கள் என்று தன்னிலை வருந்தி வேண்டிக்கொண்டார். தன்னுடைய ஞானத்தால் முன்கூட்டியே எதையும் அறியும் ஆற்றல் படைத்த வேதவியாசர் தான் தன்னுடன் கொண்டு வந்திருந்த எருக்க நிலைகளை பீஷ்மர் பிதாமகரிடம் காண்பித்தார். பீஷ்மா, இந்த எருக்க நிலைகள் சூரியனுக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று. இதற்கு வடமொழியில் அர்க்கபத்திரம் என்று பெயர். அர்க்கம் என்றால் சூரியன் என்பது பொருள். சூரிய பகவானின் முழு சக்தியும் இதில் இருக்கிறது. எனவே இந்த இலைகளை கொண்டு உன்னுடைய முழு தேகத்தையும் அலங்கரிக்கப் போகிறேன். அவை உன்னை புனிதப்படுத்தும் என்றார் வேதவியாசர். அங்கனம் வியாசர் உரைத்தபடி பீஷ்மரின் அங்கங்களை எருக்க நிலைகளால் அலங்காரம் செய்தார். அதன் பின்னர் பீஷ்மர் கொஞ்சம் கொஞ்சமாக மனசாந்தி பெற்றார். அப்படியே தியானத்தில் லயித்தார். தியான நிலையிலேயே முக்தியும் பெற்றார். பீஷ்மர் நைஷ்டிக பிரம்மச்சாரி என்று அவர் உயிர் நீத்து விட்டார். அவருக்கு யார் பித்ரு கடன் செய்வது என்று உடனிருந்த தர்மர் வருந்தினார். தர்மருடைய வருத்தத்தை தெரிந்து கொண்ட மகரிஷி வியாசர், ஹே தர்மரே, வருந்த வேண்டாம். ஒழுக்கம் தவறாத நேர்மையான பிரம்மச்சாரிக்கும் தூய்மையான துறவிக்கும் பித்ருக்கடன் என்பது அவசியமில்லை. அவர்கள் மேம்பட்ட ஒரு உயர்நிலைக்கு சென்று விடுகிறார்கள். சொல் ஒன்றும் செயல் ஒன்றும் என்று திகழ்பவர்கள்தான் பாபிகள். ஆனால் பிதாமகர் பீஷ்மர் தன் வாக்கு தவறாத தூய்மையானவர். இனி வருங்காலத்தில் பாரத தேசம் எங்கும் பிதாமகர் பீஷ்மருக்காக நீர்க்கடன் அளிக்கும் ரதசப்தமி அன்று தங்கள் உடலில் எருக்க நிலைகளை வைத்துக்கொண்டு குளிக்கும் மக்கள் தங்கள் பாவங்களிலிருந்து விடுதலை அடைவார்கள். அத்தோடு பிதாமகர் பீஷ்மருக்கு நீர்க்கடன் அளித்த புண்ணியமும் அவர்களுக்கு வந்து சேரும் என்று கூறினார் வேதவியாசர். அதன் காரணமாகத்தான் ரதசப்தமி நாளில் விரதம் மேற்கொண்டு எருக்க நிலைகளை தலையில் வைத்துக்கொண்டு சாஸ்திரத்தில் கூறியபடி நீராடினால் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும். அதற்காக மேலும் மேலும் பாவங்கள் செய்து ரதசப்தமி அன்று நிவர்த்தி கிடைக்கும் என்று எண்ணி நாம் பாவங்கள் செய்துவிடக்கூடாது. இதைத் தவிர ரதசப்தமிக்கு மறுநாள் வருவது அஷ்டமி, அதாவது அஷ்டமி திதி. இந்த அஷ்டமி திதியைத்தான் பீஷ்மாஷ்டமி என்று கூறுகிறார்கள்.
அந்த பீஷ்மாஷ்டமி நாளில் புனித நீராடி பீஷ்மருக்கான தர்ப்பணமும் நம்மில் வாழ்ந்த முன்னோர்களுக்காக பித்ரு பூஜையும் செய்தால் சுகமான வாழ்க்கை நிரந்தரமாக கிட்டும் என்பது பாரம்பரிய நம்பிக்கை.
வீடியோ பதிவை கேட்டிங்களா? பீஷ்மாஷ்டமி எதுக்காக பண்ணுறோம், ரதசப்தமி எதுக்காக பண்ணுறோம்? ரதசப்தமியோட வீடியோவை இந்த வீடியோக்கு கீழே நான் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் பார்க்காதவங்க, பீஷ்மாஷ்டமி பார்க்குறவங்க ரதசப்தமியை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அண்ட் அதே சமயத்தில் இந்த வீடியோ பதிவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டும் கொடுங்க. அதுக்கு நான் பதில் நிச்சயமாக அளிப்பேன். வேறொரு வீடியோ மூலம் மீண்டும் சந்திப்போம். நன்றி.